வணக்கம். பறவைகள் பறக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதாவது பறவைகள் நீண்ட தூரம் பறக்கிறதுக்கு முன்னாடி கொழுப்பு நிறைந்த சின்ன பூச்சிகளையும் உணவுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். கார்போஹைட்ரேட் புரத உணவு வகைகளை விட ஆற்றலை தரக்கூடிய கொழுப்புள்ள உணவு வகைகளை அதிகம் சாப்பிட்ரும். இதனால் உடல் எடை அதிகரிச்சிரும். நிற்காமல் பறப்பதால் எடை குறைந்து கொண்டே வந்து சேர வேண்டிய இடத்துக்கு அடையும் போது முதல்ல இருந்த எடைக்கு வந்துடும். சில பறவைகள் இடையிடையே உணவு கிடைக்கும் இடங்களில் கொஞ்சம் ஓய்வெடுத்து உணவை உட்கொண்டு பயண பயணத்தை மேற்கொள்ளும். அடுத்து பார்த்தோம்னா சிறிய பறவைகள் தரையிலேருந்து எண்ணூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம் வரைக்கும் இரவில் பறக்கும் பழக்கத்தை கொண்டிருக்கு. பெரிய பறவைகள் பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஐந்தாயிரம் அடி உயரம் வரை பகல்லையே பறக்கும். பகலில் பறக்கக்கூடிய பறவைகள் இரவில் ஓய்வெடுக்கும். இரவில் பறக்கக்கூடிய பறவைகள் பகலில் ஓய்வெடுக்கும். செயற்கைக்கோளோட உதவியோட பறவைகள் எவ்வளோ தூரம் நிற்காமல் பறக்குது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை பண்ணாங்க. அதில் பார்த்தோம்னா அமெரிக்காவோட அலாஸ்காவிலிருந்து நியூசிலாந்து வரைக்கும் பதிமூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் இரவு பகல் பறந்து பதினோரு நாளில் அந்த பறவைகள் வந்து அடைஞ்சிருக்கு. நூறு கிராம் எடை மட்டுமே இருக்கக்கூடிய ஆலா அப்படிங்கிற ஒரு பறவை வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரே வருடத்தில் நீண்ட தொலைவு பயணத்தை மேற்கொள்ளுது. ஆர்டிக் பகுதியிலேருந்து அண்டார்டிக் வரைக்குமே பறந்து சென்று திரும்பும்போது எழுபதாயிரம் கிலோமீட்டர் வரையும் அது பயணிக்குது. இரவில் பறக்கக்கூடிய பறவைகள் நிலவின் வெளிச்சத்தை கொண்டு திசையை அறிந்து கொண்டு பறக்கிறது. கடல் மீது பறக்கும் பறவைகள் திசை மாறாமல் தொடர்ந்து பயணிக்க முடியுது. பகலில் பறக்கும் பறவைகள் சூரியனோட கோணங்களை கவனித்து தங்களுடைய பயணத்தை திட்டமிட்டு பயணிக்குது. காற்று வீசும் திசையை வைத்து வழியை கண்டறிந்து செல்லும் பறவைகளும் இருக்குது. பறவைகளோட உடலில் இயற்கையாகவே பூமியின் காந்தப்புலத்தை உணரும் திறன் இருக்குது. அவற்றுக்கு திசை கண்டறிய உதவுது. பறவையோட கண்களில் உள்ள கிரிப்டோக்ரோம் புரதமும் மூக்கு அல்லது மூளையில் உள்ள இரும்பு துகள்களும் அந்த மேக்னைட் காந்தப்புலத்தோட தொடர்பு கொள்ளுது. இது ஒரு காந்த திசைக்காட்டி போல செயல்பட்டு பறவைகளோட பயணத்தை துல்லியமாக்குது. பறவைகள் போல சுதந்திரமாக பறக்கணும்னு மனிதனுக்கும் ஆசை வரும். ஆனால் அவங்கள மாதிரி நம்மளால் பறக்க முடியாது. பறவைகள் பறக்கும் அழகை பார்த்து நம்ம ரசிக்கலாம். அவைகளுக்கு தற்போது உள்ள இந்த வெயில் காலத்தில் பறவைகளுக்கு ஒவ்வொரு வீட்லேயுமே கொஞ்சம் தண்ணீரும் உணவும் வச்சோம்னா ரொம்பவும் அந்த பறவைகளோட இனம் அழியாமல் நம்ம காப்பாற்றலாம். நன்றி.